திருமணமாகி 9 நாட்களேயான இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இன்றைய தினம் முக்கியமாக இரண்டு விடயங்களை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன். முதலாவது விடயம், நேற்றைய தினம் Batticaloa மாவட்டத்தில் பரவலாக பேசப்பட்ட ஒரு விபத்தை பற்றியும், மற்றது உதவி திட்டம் சம்பந்தமான ஒரு தகவலையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. திருமணமாகி 9 நாட்களேயான இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. நேற்றைய தினம் இந்த தகவலை நான் ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் நான் பார்த்தேன். அந்த தகவலை நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ அந்த தகவலை நான் ஃபுல்லாக வாசிக்கிறேன். மட்டு சந்திவெளி சந்தைக்கு முன் இடம்பெற்ற விபத்தில் திருமணமாகி 9 நாட்களேயான இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. இன்று மாலை 5 மணியளவில், அதாவது 18ஆம் தேதி நேற்றைய தினம் 5 மணியளவில் சந்திவெளி பிரதான வீதியில் சந்தைக்கு முன்பதாக 2 மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி பாரிய விபத்து ஒன்று சம்பவித்துள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் சந்திவெளியை சேர்ந்த 27 வயதான வடிவேல் மோகன சாந்தன் எனும் இளைஞர் ஆவார். நிறைய இடங்கள்ல வீதி விபத்துகள் இப்போ அடிக்கடி இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ தொடர்ச்சியாக வாசிக்கிற இந்த செய்தியை, கடந்த 9 தினங்களுக்கு முன்புதான் குறித்த இளைஞன் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாருங்க, 9 தினங்கள் தான் எவ்வளவு கனவுகளோட எவ்வளவு ஆசைகளோட அவர் திருமணம் செய்திருப்பாரு. ஓகேங்க. வீதி விபத்தில் சிக்கிய மற்ற இளைஞனும் கை கால்களில் பலத்த காயத்துடன் Batticaloa போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேருக்கு நேராக மோதிரிக்கு பாருங்க. ஓகே, என்ன சொல்ற, வீதி விபத்துன்னு சொன்னா தெரியும் தானே. இப்ப கவனமா வாகனங்கள் ஓடணும். என்ன சொல்ற, முன்னுக்கு வாரவருக்கும் பாதுகாப்பா இருக்கும், நம்மளுக்கும் பாதுகாப்பா இருக்கணும். அந்த வேக கட்டுப்பாட்டோட நம்ம ஓடணும். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் முன்னெடுக்கின்றனர். ஓகேங்க, இப்போ நான் தொடர்ச்சியாக வாசிக்கிறேன். முக்கியமானது, சமூக சேவை சார்ந்த செயற்பாடுகளில் சிறுவயது முதல் ஈடுபட்டுள்ள இவ்விளைஞன் சந்திவெளியில் இன்று இரவு 18ஆம் தேதி இரவு இடம்பெறவிருந்த கரப்பந்தாட்ட நிகழ்வில் கலந்து கொள்வோருக்கான வெதுப்பகம் ஒன்றில் உணவினை கொள்வனவு செய்ய வந்தபோதே இந்த இளைஞன் விபத்தில் சிக்கிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாருங்க, ஒரு சமூக சேவையாளர், கவலையா இருக்கு உண்மையிலேயே. சமூக சேவையாளர் சிறு வயதிலிருந்து எவ்வளவு சேவைகளை செய்திருப்பாரு. இந்த சந்தி வெளியில இப்ப என்ன பல இளைஞர்களால மதிக்கப்படுற ஒரு ஆளை வந்து காணப்படுறாரு. நிறைய பேர் சந்தி வெளியிலேயாகட்டும் மட்டக்களப்பிலேயாகட்டும் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சிறந்த சமூக சேவையாளர் இப்போது உயிரிழந்தார் அவங்களோட அனுதாபங்களை தெரிவித்திருந்தாங்க. ஓகேங்க, ஓகேங்க, அதுதான் இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால் நிறைய விபத்துக்கள், வீதி விபத்துக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முதல் சமூக வலைத்தளங்களில் பரவலாக ஒரு வீதி விபத்து ஒன்று நிறைய பேரால பகிரப்பட்டது. ஒரு வயதானவர் தொலைபேசி என்ன பேசிக்கொண்டே அவர் போக வேண்டிய பாதையிலிருந்து விலகி முன்னுக்கு வந்த பைக்கில் மோதி அதில் ஒரு வீதி விபத்து ஒன்று ஏற்பட்டது. அப்படி என்ன இப்போ வாகனம் ஓடும்போது கவனம் வந்து என்ன பாதையில தான் இருக்கணும். அப்போ ஒரு அலட்சியத்தால் யாருக்கும் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது. அதான் நான் சொல்ல வாரது. கவனமா வாகனம் ஓடுங்க. சமூக சேவையாளரான வடிவேல் மோகன சாந்தன் அவர்களது இழப்பு குடும்பத்தினருக்கும் சந்துவெளி கிராமத்தினருக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பாக இருக்கின்றது. அண்ணனின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஓகேங்க, இப்போ அடுத்த விடயத்துக்கு நான் வாரேன். இப்போ உதவி திட்டம் சம்பந்தமாக எனக்கு அனுபவம் இருக்குத்தானே, இப்போ அது சம்பந்தமாக இப்போ நான் பகிர்ந்து கொள்ளப்பேன். குறிப்பாக ஒரு விடயம், நேற்று ஒரு விடயத்தை நான் பகிர்ந்து கொண்டேன், அதே போல இன்றைய தினமும் ஒரு விடயத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஓகேங்க, இப்போ தெரியும் தான், இப்போ காணொளிகள் மூலமாக உதவி திட்டங்களை இப்போ நான் செய்து கொண்டிருந்தேன். நான் இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு குடும்பம் கஷ்ட நிலைமையில இருக்கிறாங்கன்று எப்படி உறுதிப்படுத்துகிற வீடியோ மூலமாக உதவி செய்யலாற்று, இப்போ அதை பற்றி நான் குறிப்பிட போகிறேன். இப்போ நாங்கள் வந்து வீடியோவை போட்டோம்னு சொன்னால் இப்போ எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு பப்ளிக்கில் போடுறேன்டா எல்லாரும் பார்க்கலாம், இவங்களுக்கு கஷ்டம் என்று. இப்போ ஊராக்களா சரி, இப்போ யாரும் வந்து பப்ளிக்கில் வீடியோ போடும்போது பொய்யை சொல்கிறதுக்கு ஏன்னா பொய் சொல்ல மாட்டாங்க தானே, உண்மை தகவலை தான் பகிர்ந்து கொள்வாங்க. இந்த கஷ்டப்பட்டார்கள் நான் சொல்கிறேன். ஓகே, புரிந்து கொள்ளுங்க. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ வீடியோ மூலம் இல்லாமல் நிறைய பேர் இப்போ உதவி திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அப்படி வீடியோ மூலம் இல்லாமல் உதவி திட்டங்கள் செய்கிறவங்க ஏமாறக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு படிக்கிற மாணவி இப்போ உங்களோட தொடர்பு கொள்கிறாங்க, எனக்கு கஷ்டம், எனக்கு அப்பா இல்லை, அல்லது எனக்கு குடும்ப கஷ்ட நிலைமையா இருக்கு, அப்பா கூலி வேலைக்கு போகிறவர், நான் யூனிவர்சிட்டி படிக்கிறேன், எனக்கு உதவி தேவைண்டு ஒரு வெளிநாட்டவர்கிட்ட ஒரு மாணவி தொடர்பு கொள்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ நீங்கள் கட்டாயமாக கேட்பீங்க, அப்போ யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கிறதுக்கான ஆதாரத்தை காட்டுங்கன்னு நீங்கள் கேட்பீங்க தானே. அப்படி அந்த பிள்ளை அனுப்புது. அப்போ நீங்களும் அந்த பிள்ளை கஷ்டத்துல தான் இருக்கிறாங்கன்று இப்போ நீங்கள் நம்பி அந்த பிள்ளைக்கு உதவி செய்வீங்க. அப்போ அது வீடியோ மூலமாக வராது, உங்களுக்கும் அந்த மாணவிக்கும் தெரிந்த விடயம். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளை உங்கள்கிட்ட மட்டும்தானா உதவி கேட்கும்? நிறைய பேர்கிட்ட அந்த பிள்ளை உதவி கேட்கும் தானே. அப்போ இதை யோசிக்க வேண்டிய விடயம் தானே. என்னென்னு சொன்னால், எனக்கு அனுபவம் இருக்கு, என்னையும் இப்படி ஏமாற்ற முயற்சி செய்திருக்கிறாங்க. படிக்கிற மாணவி அப்படி என்று நான் சொல்லலை, நிறைய கஷ்டப்பட்டார்கள், அப்படி ஏமாற்ற முயற்சி செய்திருக்கிறாங்க. இப்போ நான் Batticaloa வில் இருக்கிறேன், கண்டியிலிருந்து அப்போ நிறைய அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல இருந்து எனக்கு கஷ்டம், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இப்போ பிழையான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எப்படி யோசிக்கக்கூடிய ஒரு விடயம் தானே. இப்போ ஹெல்பிங் யூடியூபர் இப்போ வீடியோ மூலமாக இப்போ உதவி செய்தால் அது பப்ளிக்கில் போட்டால் பிழையான உண்மை தன்மை இல்லாத தகவல்களை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போ நீங்கள் எப்படியான ஒரு விதத்தில் உதவி செய்யணும்னு சொன்னால், முதலாவது அந்த கிராமத்தின் ஜிஎஸ் அல்லது ஆர்டிஎஸ் தலைவர் என்ற ஒரு உறுதிப்படுத்தல் கடிதத்தை பெறுங்க. இப்ப நான் அப்படித்தான் உதவி திட்டங்கள் நான் செய்தேன். நான் சொல்லப்போனால் பல பேர் இந்த முறையை கையாளலன்னு சொல்லலாம். இப்ப என்னோட வீடியோஸை நீங்க பார்த்துருக்கலாம். நான் ஒரு லெட்டர் உண்டு, அந்த உதவி திட்ட வீடியோ ஆரம்பத்திலே நான் காட்டுவேன். இவங்களோட கஷ்ட நிலைமையை அந்த ஜிஎஸ் மூலமாக, அந்த குறிப்பிட்ட கிராமத்தின் ஜிஎஸ் மூலமாக உறுதிப்படுத்தினன்ற ஒரு அடையாளத்தை நான் காட்டி தான் நான் உதவிகள் செய்தேன். நான் ஏன்னு சொன்னால் அதுதான் ஒரு சிறந்த ஒரு முறை. ஊர் ஜிஎஸ்க்கும் ஆர்டிஎஸ் தலைவருக்கும் தெரியும், இவங்களுக்கு மேலதிகமான உதவிகள் கிடைக்கல யார் மூலமாகவும். முதல் முறையாக இப்ப இந்த யூடியூப் சேனல் மூலமாக அல்லது இந்த நபர் மூலமாக தான் கிடைக்க போகுது என்று ஒரு உறுதிப்படுத்தல் என்ன உறுதிப்படுத்துற மாதிரி அமையும். அதை நான் சொல்றேன். நான் இந்த முறையெல்லாம் உதவி செய்தேன். நான் வீடியோ மூலமாக இல்லாற்றி இப்படி பல பேர் ஒரு ஆளுக்கு உதவிகள் செய்யலாம், நடந்திருக்கு. அதே போல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை நான் சொல்றேன். ஓகேங்க. அதான் பெரும்பாலும் இப்படி நடக்கல, இப்படியும் நடக்குதுன்ற ஒரு விடயத்தை நான் சொல்றேன். அதனால நல்லா ஆராய்ந்து உதவிகளை செய்யுங்க. என்னன்னு சொன்னால் இப்ப நீங்களும் அந்த உதவிக்காக பணம் அனுப்புறவங்களும் ஏமாறக்கூடா. எந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப நேற்றைய தினம் ஒரு தகவலை சொன்னால் அதே போல இன்றைய தினம் ஒரு தகவலை சொல்றேன். என்னன்னு சொன்னால் இந்த தகவலை சொல்றதுக்குரிய தகுதி என்கிட்ட இருக்குன்று நான் நினைக்கிறேன். இப்ப தெரியும் தானே, ஒரு வருட காலங்களா உதவி திட்டங்கள் செய்தேன்னா நிறைய அனுபவங்கள் இருக்கு. அந்த அனுபவங்களை ஒவ்வொரு ஒரு வீடியோஸ்லையும் நான் பகிர்ந்து கொள்றேன் உங்களோட. ஓகே, அதான் இல்லாத ஏழைகளுக்கு உதவிகள் போய் சேரணும். இந்த தகவலை ஏன் பகிர்ந்து கொள்றேன்னு சொன்னால் கஷ்டப்படுறாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒருவங்களுக்கு போதிய அளவான உதவிகள் போய் சேரணும், அளவுக்கு அதிகமாக உதவிகள் போய் சேரக்கூடாது. ஏன்னு சொன்னால் கஷ்டப்படுறாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க தானே, எல்லாருக்கும் உதவிகள் போய் சேரணும். நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க உதவி செய்யறதுக்காக. அப்ப அந்த உதவி சரியானவங்களுக்கு போய் சேரணும் என்று நான் நினைக்கிறேன். உதவி தேவைப்படுறவங்களுக்கு போதிய அளவான உதவி கிடைக்கணும். இப்போ அதற்கான உதாரணம் ஒன்று நான் சொல்றேன். இப்போ ஒரு பல்கலைக்கழகம் படிக்கிற ஒரு மாணவனோ அல்லது மாணவிக்கோ இப்போ மாதாந்தம் படிப்புக்கான ஒரு செலவாக 15,000 அல்லது 20,000 தேவைப்படுதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த மாணவி இப்போ பல பேர்கிட்ட இப்போ தொடர்பு கொண்டு உதவி கேட்குறாங்க. அப்போ சொல்லப்போனால் இப்போ ஒரு நபர் அப்படி ஒரு சில நபர்கள் வந்து முன் வருவாங்கன்னு சொன்னால் அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு மாணவிக்கோ அல்லது ஒரு மாணவனுக்கோ அந்த சில நபர்கள் வந்து அனுப்பலாம் தானே. இப்போ ஒரு 3 பேர் வந்து 15,000 அனுப்பினா அந்த அவை வந்தது பாருங்க, ஒரு 45,000 வந்தது. அப்ப உதவி தேவைப்படுற ஆட்களும் இருப்பாங்க, அந்த பணம் கிடைக்காத ஆட்கள் இருப்பாங்க தானே. ஒரு 15,000 உதவி தேவையான ஆட்கள் கூட இருப்பாங்க. இப்படி அளவுக்கு அதிகமான உதவிகள் இப்ப நிறைய பேர் இப்ப பெற்றுக்கொண்டால் ஒரு ரூபாயும் உதவி பெறாதவங்க பாதிக்கப்படுறாங்க. இப்போ யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா என்று இப்போ ஒரு ரூபாயும் உதவி கிடைக்காம கூட இப்போ நிறைய பாடசாலை மாணவிகள், பல்கலைக்கழக மாணவிகளை தான் கஷ்டப்படுறாக்கள் வந்து இருப்பாங்க. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த பல்கலைக்கழகம் படிக்கிற மாணவ மாணவிகள் என்று. அது இப்போ பொதுவாக நம்ம சொல்லலாம், இப்போ உதவி தேவைப்படுற கஷ்டப்பட்டாக்கள் என்று. இப்போ நான் சொல்ல வாரது நிறைய கஷ்டப்பட்டாக்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு போதிய அளவான உதவி கிடைச்சி அவங்க வாழ்க்கையில முன்னேறணும். ஓகேங்க, இப்போ இரண்டு விடயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். என்னோட வீடியோஸை தொடர்ச்சியாக நிறைய பேர் பார்க்குறீங்க, அதற்கு ரொம்பவே நன்றி. இப்போ என்னோட நான் கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அதில் ஏதாச்சும் தவறுகள் இருந்ததென்றால் நீங்கள் என்னட்ட நீங்கள் சொல்லலாம், கமெண்ட் மூலமாக சொல்லலாம், அல்லது நேரடியாக தொடர்பு கொண்டு சொல்லலாம். இப்போ நான் ஒரு நல்ல விடயத்தை நான் சொல்லியிருக்கிறேன்ற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. அது நல்ல விடயம் தானே. இப்போ பொதுவாக வந்து எல்லாருக்கும் உதவிகள் போதிய அளவாக போய் சேரணும் என்ற ஒரு கருத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். கடைசி அடுத்தது ஒரு சமூக சேவையாளர் வந்து இறந்திருக்கிறாரு. அவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் ஆழ்ந்த அனுதாபம், அவர் ஆத்மா சாந்தி அடையணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோஸ் பாருங்க, உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.